ஒன்டாரியோவில் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வெப்பநிலை. கனடாவின் தென்மேற்கு ஒன்டாரியோ பகுதியில் ஆபத்தான வெப்பநிலை நிலவும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆபத்தான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனுடன் கூடிய வெப்பநிலை நீடிக்கும் என்று கனேடிய தேசிய வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இன்றைய தினம் முதல் இந்த ஆபத்தான வெப்பநிலை நிலவும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. London, Toronto, Niagara, Owen Sound மற்றும் கிங்ஸ்டன் ஆகிய பகுதிகளில் இவ்வாறு கடுமையான வெப்பநிலை நிலவும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சராசரியாக 35 பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை நீடிக்கும் என்றும் ஈரப்பதன் நிலைமையுடன் பார்க்கும்போது சுமார் 40 முதல் 45 பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை நீடிப்பது போன்று உணர நேரிடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை டொரண்டோவில் இன்று புயல் நிலைமை நீடிக்கக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.